மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவாகியிருக்கும் vidaamuyarchi திரைப்படம் நேற்று திரையரங்குகளில் வெளியானது. இரண்டு வருடங்கள் கழித்து அஜித்தின் படம் வெளியாகியிருப்பதால் படத்தை பார்ப்பதற்கு ரசிகர்கள் தியேட்டர்களுக்கு படையெடுத்தார்கள். ஆனால் எதிர்பார்த்தபடி படம் வெற்றியை பெறவில்லை. வசூலிலும் சொல்லிக் கொள்ளும்படி இல்லை. இந்த சூழலில் ajith துணிவு படத்தை விடவும் vidaamuyarchi படம் முதல் நாளில் வசூலில் முந்தியதா என்பது குறித்து பார்க்கலாம். ஹெச் வினோத் இயக்கத்தில் ajith நடித்திருந்த துணிவு திரைப்படம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியானது. அந்த படத்தில் நடித்துக் கொண்டிருந்தபோது தன்னுடைய அடுத்த படத்தில் கமிட்டானார் அஜித்குமார். முதலில் விக்னேஷ் சிவன் அப்படத்தை இயக்குவதாக இருந்தது. ஆனால் சில காரணங்களால் அவர் வெளியேறினார். மகிழ் திருமேனி உள்ளே வந்தார். வந்தவர் சொந்த கதையை இயக்குவார் என்று பார்த்தால் vidaamuyarchi என்கிற பெயரில் பிரேக் டவுன் படத்தை தழுவி எடுப்பதாக கூறப்பட்டது. படமானது நேற்று திரையரங்குகளில் ரிலீஸ் ஆனது. இரண்டு வருடங்கள் கழித்து அஜித்தின் படம் வருவதால் அவர் ரசிகர்கள் எல்லாம் உற்சாகத்தில் மிதந்தார்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய படத்தை தான் மகிழும் அஜித்தும் சேர்ந்து தங்களுக்கு கொடுக்கப் போகிறார்கள் என்ற நம்பிக்கையிலும் இருந்தார்கள். தியேட்டருக்கு வெளியே ஒரு பண்டிகையைப் போல் முதல் நாள் முதல் காட்சி செல்வதற்கு முன்பு கொண்டாடி தீர்த்தார்கள் அவர்கள். ஆனால் படம் அவர்கள் எதிர்பார்த்தபடி இல்லை என்பதுதான் உண்மை. அவர்கள் ajith மகிழ் கூட்டணியிடம் எதிர்பார்த்தது எல்லாம் முழுக்க முழுக்க ஒரு மாசான படத்தை தான். ஆனால் இந்த படத்தில் அஜித்துக்கான நாயக பிம்பமும் நாயக எழுச்சி தரக்கூடிய விஷயமும் மிஸ் ஆகியிருந்தது. இதனால் ajith ரசிகர்களால் படத்துடன் எளிதாக கனெக்ட் ஆக முடியவில்லை. அதுமட்டுமின்றி திரைக்கதையிலும் ஏகப்பட்ட தட்டையான விஷயங்கள் இருக்கின்றன என்று குறிப்பிட்டனர். படத்துக்கு குடும்பங்களின் ஆதரவு கிடைக்கும் என்று படக்குழுவினர் மனதை தேற்றிக் கொண்டாலும் போகிற போக்கை பார்த்தால் அது நடக்காது என்றே தெரிகிறது. விமர்சன ரீதியாக இப்படி அடிவாங்கியிருக்கும் vidaamuyarchi திரைப்படம் வசூல் ரீதியாகவும் அடிவாங்கியிருக்கிறது. முக்கியமாக மிகப்பெரிய ஓபனிங் இருக்கும் ஹீரோ ajith என்ற பெயரையும் ஆட்டம் காண செய்திருக்கிறது. முதல் நாளில் அந்த படம் இருபத்தி இரண்டு கோடி ரூபாயை தான் தமிழ்நாட்டில் வசூலித்திருக்கிறது. அஜித்துக்கு போட்டியாளராக கருதப்படும் vijay நடித்த கோட் படம் முப்பது கோடி ரூபாய் வரை முதல் நாளில் வசூல் செய்தது. அவரிடம் தோற்ற ajith தன்னுடைய முந்தைய படமான துணிவிடமும் தோல்வியடைந்திருக்கிறார். அதாவது துணிவு திரைப்படம் தமிழ்நாட்டில் முதல் நாளில் இருபத்து நான்கு கோடி ரூபாய் வசூல் செய்தது. Vidaamuyarchiயோ இரண்டு கோடி ரூபாய் குறைவாக வசூல் செய்திருக்கிறது. இதனை கவனித்த ஏ கே ரசிகர்கள் என்ன கொடுமை சார் இது என்று ஃபீல் செய்து வருகிறார்கள். மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.